காலை வணக்கம் அன்புக்குரிய மாணவர்களே. நம்ம கூட தமிழாசிரியர் வந்து கந்தசாமி ஐயா இருக்கார். ஸோ நம்ம அவர்கிட்ட இருந்து இன்றைக்கி ஒரு அற்புதமான குறளை கேட்க போகிறோம்.
செய்நன்றி அறிதல். கொன்றன்ன இன்னா செயினும் அவர் செய்த ஒன்று நன்று உள கெடும். கொன்றன்ன இன்னா செயினும் அவர் செய்த ஒன்று நன்றுளக் கெடும்.
இந்த குறளுக்கான விளக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் வந்து நம்மளை கொல்ற மாதிரியே ஒரு துன்பத்தை நமக்கு செஞ்சாலுமே, இருக்கிறதுலே ஒரு பெரிய துன்பம் தரக்கூடிய விஷயம் எது? கொலை தான். அந்த கொல்லுதற்கு ஒப்பான ஒரு துன்பத்தை நமக்கு ஒருத்தர் செஞ்சாலுமே, அவர் அதுக்கு முன்னாடி நமக்கு ஏதாச்சும் ஒரு நல்லது பண்ணியிருப்பார், எத்தனையோ நல்லது பண்ணியிருப்பார். அந்த நல்லதில் ஏதாச்சும் ஒரு நல்லதை நினச்சோம் அப்படின்னா நம்ம அவருக்கு தீமை செய்யணுன்ற எண்ணம் வந்து உள்ளத்திலேயே கெட்டு போயிடும், உள்ளத்திலேயே அழிஞ்சிரும் அப்படின்றார். எனவே அன்புக்குரிய மாணவர்களே, பிறருக்கு தீமை செய்யாமல் நல்லதே செய்வோம். வாழ்த்துக்கள் சாம்பியன்ஸ்.